வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ottanchathiram மார்க்கெட் வந்து update சில பேர் கால் பண்ணி கேட்டு இருந்தீங்க, திருப்பூர் market update போடுறீங்களா, அதே சேர்த்து கண்டிப்பாக போட சொல்லி. இன்றைக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ottanchathiram அப்டேட்டும் போடுறேங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ottanchathiram மார்க்கெட்டில் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு பாக்ஸ் வந்து அதிகபட்ச விலை இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா சம்பா முப்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. உருண்டை மிளகாயில் ரெண்டு மூணு டைப் இருக்குதுங்க. லோக்கல் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கும், ஆந்திரா பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க மிளகாய் பார்த்தீங்கன்னா. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து அவரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து பத்து ரூபா தானுங்க. எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலேருந்து தான் கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் வந்து விலை ரொம்ப ரொம்ப ஸ்லோ தானுங்க. அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் விலை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைப்பயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் பார்த்தீங்கன்னா லோக்கல் முருங்காய் இல்லைங்க, நாசிக் முருங்காய் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், சோலாப்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய்க்கும் முருங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. லோக்கல் வரத்து சுத்தமாக முருங்காய் இல்லைங்க. பாவக்காய் ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரை பார்த்தீங்கன்னா இருக்கிற ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. சுரை பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை நூறுரூவாய்க்கும், பேப்பர் சுரை நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு தான் அதிகபட்ச விலையை வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினேழு ரூபா வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலையை பதினேழு ரூபாய்க்கு வந்து ஒரு ரேட் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காயும் அப்படித்தானுங்க, எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் ottanchathiram மார்க்கெட் update வந்து கொடுத்துட்டே இருக்கிறேங்க. உங்களுக்கு என்னென்ன காய் வந்து இன்னும் தேவைப்படுதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கீழே கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து விதமான காய்களும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் update கொடுக்குறேங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு மார்க்கெட்டில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தகவல் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு update பண்ணுறேங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுருக்கிறேங்க. தாராபுரம் திருப்பூர் திருப்பூர் மெயின் ரோட்லேயே ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரின்னு அரசு அங்கீகாரம் பெற்றதுங்க. தரமான நாற்றுக்கள் கொடுத்துட்ருக்குறேங்க. நாற்று தேவைப்படுறேன்னா நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துக்கிறேங்க. Six three eight zero six nine seven nine two எயிட்டுங்க. அனைத்து உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.